ஐயா
கண்ணேறு வந்தேனோ கண்ணியும் கண்ணழகோ வருந்தாதே வருந்தாதோ நமதாகும்.
மன்னவன் பாடும் தமிழ் பிறந்த தென்பாண்டி முத்தி முத்தி. ஆரிரோ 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 ஆரிரோ.
இறுதியான உன்னுடைய முடிவு முடியாது, முடியாது, முடியாது என்று பிடிவாதம் பிடிக்காதே.
வர முடியாதுண்ணா. ஆமா
சொல்வதை கேள். யாரோ ஊர் பேர் தெரியாத யாரோ பெற்றெடுத்த ஒரு குழந்தைக்காக உன் வாழ்க்கையை வீணாக்கி விட்டாய். இப்போ சொல்கிறேன், இந்த குழந்தைதான் முக்கியம் என்று பெற்றெடுத்த தாய் தந்தை உடன் பிறந்த அண்ணனையை வெறுத்து பேசிவிட்டாய். இனிமேல் இந்த நிமிடத்திலிருந்து இனிமேல் நீ யாரோ நான் யாரோ அண்ணா என்ற வார்த்தை அறவே மறந்துவிடு.
அண்ணா,
இனிமேல் உனக்கும் எனக்கும் எந்த ஒரு சொந்த பந்தம் கிடையாது.
அண்ணா வேண்டாம், அப்படியெல்லாம் பேச வேண்டாம்
வேண்டாம், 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 வேண்டாம் என்று பேசாது. இனிமேல் தாய் வீட்டு சேதனம் என்று இருந்தால் நீ செத்தா கூட அது அறவே வராது.
அண்ணா.
மறந்து போ, மறந்து போ.
அண்ணா, என்ன சோதனை இறைவா? யாருக்கு என்ன தீங்கு செய்தேன் நான்? யார் கூடயே நான் கெடுத்தேன்? வாழ வேண்டிய வயதில் தெரிந்திருந்த என் பாவி நானே என் வாழ்க்கையை கெடுத்துக் கொண்டேனே. மகனே, யாரடா நீ? யார் பெற்றெடுத்த பிள்ளையடா? நான் அறியேன். ஆனால் உன்னை பார்த்தால் உன்னை விட்டு பிரியவதற்கு மனவரவே இல்லை. நீ சிறிது நேரம் அழாமல் இருந்திருந்தால் இந்நேரம் என் மாமா என் கழுத்தில் மாங்கல்யம் சூடியிருப்பார். அவரிடத்தில் நானே கூறி ராஜ மரியாதையோடு உன்னை வளர்த்து ஆளாக்கியிருப்பேன். நீ அனாதையாகக்கூடாது நான் நினைச்சேன். இப்ப யாரும் இல்லாத அனாதையா நான் இருக்கிறேன்டா. அனாதைக்கு அனாதைதான் ஆதரவுன்னு சொல்லுவாங்க. இன்று முதல் உனக்கு தாய் தந்தை என்று சொன்னால் அது நான் ஒருவள் தானடா. இந்த கன்னி தாய் மட்டும் தானடா.
கன்னித்தாயே ராசாவே உள்ளில் தோன்றிய சின்ன ரோசாவே சொல்லவாராரோ உந்தன் சொந்தங்கள் யாராரோ உந்தன் நீந்தான் நீரோ கன்னித்தாயிவள் நராசாவே உள் தோன்றிய சின்ன ரோசாவே.
மாமா, நான் பிறந்த நாள் முதலாக எந்த ஒரு ஆடவரை ஏறெடுத்து பார்த்தது கூட கிடையாது. அப்பேற்பட்ட என்ன தாசி வேசி என்று அவமரியாதை இல்லாம பேசிட்டீங்களே மாமா. உங்களை மணந்து கொண்டு வாழ்க்கையில சந்தோஷமா வாழலாம் என்று நான் என் மனதில் எத்தனையோ மனக்கோட்டைகளோடு வந்தேன். அத்தனையும் மண்மேடாக போய்விட்டது.
குளக்கரைக்கு சென்று ஆடையை துவைத்து முடித்து விட்டு வந்துவிட்டேன். இருந்த பொழுதும் நான் பெற்றெடுத்த பிள்ளையை காமாட்சி அம்மனுடைய ஆலயத்திற்கு முன்பதாக வைத்து விட்டு சென்றேன். எப்பொழுது தாய் வருவாள் வருவாள் என்று என் மகன் காத்துக் கொண்டிருப்பா. புறப்படுகிறேன், மகனை பார்க்கிறேன். ஐயோ என் பிள்ளை, என் புள்ள, என் புள்ள, என் புள்ள, மகனே, நான் பெற்ற செல்வமே, என் கண்ணு, என் பிள்ளைய காணமே, நான் பெற்று எடுத்த மகனை காணமே. ஆனா என் ராஜா, நீ எங்கடா இருக்க? பெற்ற வயிறு பற்றி எரியுதடா என் செல்வ மகனே. இந்த பாவிட என்னடா பாவத்தை செய்த என் கண்ணு?
தெய்வத்துக்கே மாறு வேஷமா?
ஐயோ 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 ஐயோ
மகராணிக்கிங்கே ஏழை வேஷமா?
ராஜா, நான் பெற்ற செல்வமே, என் பிள்ளைய காணோம்.
ஓ ஓ ஓ ஆ
மகனே, என் செல்வமே, பெற்றெடுத்த பிள்ளைக்கு நான் தாய்ப்பால் கொடுக்காத பாவிடா. என் ராஜா, உன்னை மார் மீதோ மடி மீதோ தோல் மீதோ துணை மீதோ நாராட்டி சீராட்டி வளர்க்காத பாவிடா உன்னை பெற்ற. ஐயோ, என் பிள்ளை கானகத்துல இறந்துட்டானா? என் பிள்ளை செத்துட்டானா? அப்பா மாண்டாயோ ஓஹோ வாழனே எப்போ காண்பேனா எந்த சீலானே.
அப்பமாண்டாயோ ஓஹோ பாலனே எப்போ காண்பேண்டா எந்தன் சீலனே.
ராஜா, அப்பா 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 மாமா, என் புள்ளை காணுமே, என் புள்ளை காணுமே, என் புள்ள. மாமா நீ கூட புள்ள. இந்த மாமா சிரிக்கிறவங்க புள்ள கூட எனக்கு. என் புள்ளை காணோம், என் புள்ளை காணோம். மாமா பீடி இந்த உனக்கு கூட ஒரு பீடி கொடு. மாமா எங்க போற நீ? யாரு புள்ள கூட மீசுக்கார இங்க பாரு, ஒண்ணுதான் காசு இந்த ஒரு ரூபா கொடு, ஒரு ரூபா கொடு. இந்தா மாமா நீ கொடு மாமா. இந்த மாதிரி செல்ல மாமா கொடுக்குது பாரு, ஒரு ரூபா காசு கொடு. இல்ல புள்ள கொடு, என் புள்ள கொடுக்க மாட்டியா? என் புள்ளை காணோம், நான் பெத்த புள்ளை காணோம். ஐயம்மா துட்டு வேணாம் எனக்கு.
அதுல
அவர் என் மருமா பிள்ளை எனக்கு கொடுக்க மாட்டாரு, அவர் வேற ஒரு ஆளு கொடுப்பாரு.
நிறைய ரூபாய் செத்துருமா.
தூக்கி போடுவான், துபாயிலிருந்து வருவேன். காசு மாமா இந்தா ஒண்ணு தண்ணி கொடு புள்ள.
என் புள்ளி நீ தந்து,
மீசுக்கார மீச நல்லா பலமாக்குது.
என் புள்ளி நீ தந்து.
என் புள்ள நீ தான் தூக்கி போனா அப்படின்னு புள்ள கொடு, எனக்கு புள்ள வேணும்.
அவனுக்கு சிரிக்கிட்டா கண் கலக்கத்தான் தெரியலமா, கண் கலக்குது போல.
என் புள்ள காணுமே, நான் பெற்ற செல்வமே காணுமடா. நீ தான் புள்ள கொடுக்கணும். நீ ஆரம்பத்துல தூங்காத நீ தான் புள்ள கொடுக்கணும். இப்போ புள்ள காசு கொடு. ஆமா, ஆயிரம் வந்து குத்திட்டு வந்துடும் நீ. என் புள்ள காணுமே. ஆனா நான் பெற்ற செல்வமே, என் கண்ணு, என் கண்மணி, என் முத்து, என் மாணிக்கமே, என் வைரமே, இந்த பாவிக்கு ஏன் அந்த நிலையை கொடுத்த? என் மகன் எங்கதான் போனான்னு தெரியல அம்மா. ஐயோ என் பிள்ளை தான் பார்த்து எவ்வளவு அழகா படுத்துக்கிறேன். என் செல்லம், என் பொண்ணு, என் கண்ணு, என் கண்ணு, என் சொல்ல பையன். அம்மா விட்டு எங்கடா போன? அம்மாக்கு யாருடா இருக்காங்க? நான் என் புள்ள சிரிக்குது பாரு, என்ன பார்த்து சிரிக்குது பாரு. பையன் சிரிக்காதடா, ஆச்சு போடுவோம் அம்மா நானு. ஐயோ என் புள்ள ஏ ராஜா அழக்கூடாதுடா, அம்மா விட்டு எங்க போக கூடாது. அம்மா யார் இருக்கிறாங்க? வேற நம்ம தாய் மாமலாம் பாக்குறாங்க பாரு. எல்லாம் மாமலாம் காசு கொடுப்பாங்க நம்மளுக்கு. டீ கடைக்கார மாமா, என் வாங்கி 1000 பால் கொடு. பாலே இல்லையா? நீ தான் போய் வாங்கி கூட புதூர்ல. என் பிள்ளைக்கு நான் தான் பால் கொடுப்பேன்.
அங்க டீ கடை போடல, சீமந்தில தான் போடுறாங்க. ஐயோ என் புள்ள இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை என் புள்ளி குளிக்க வச்சு பவுடர் அடிச்சு பொட்டு அடிச்சு என் புள்ளி நான் வந்து ஹை ஸ்கூல்ல சேர்க்க போறேன்.
ஞாயிற்றுக்கிழமை தான் ஸ்கூலுக்குதா?
ஆமா, ஞாயிற்றுக்கிழமை தான் வைக்கிறாங்க என் ஊர்ல. பொட்டு அடிச்சு பூ வச்சு. ஏம்மா தாய, ஏம்மா அங்க பாருமா, கூட்டுக்கார கொஞ்சம் வர சொல்ல, புள்ள கொடுக்க சொல்லலாம். ஏம்மா நேரம் வாடா வாடா வாடா.
காதலுக்கு கண்கள் இல்லை,
கண்ணுக்குள்ள உன்னை வச்சா காதல் ஒரு துன்பம் காலம் தந்த மாயனமோ கங்கை வெள்ளம் கண்ணீர் கொண்டு.
காதலுக்கு கண்கள் இல்லை மானே.
ஆமா, நடந்ததே நினைச்சுக்கிட்டு இருந்தா வாழ்க்கையில வாழ முடியாது. நடந்ததை மறப்போம், இனி பிள்ளைக்காக வாழ்வோம். வளர்ந்த ஆளாக வேண்டும். ஆமா, மகனுக்கு பெயர் சூட்ட வேண்டும். வருங்காலத்தில் அறிவோடும் ஆற்றலோடும் வீரத்தோடு இருக்க வேண்டும். ஆகையால் அறிவழகன் என்று உனக்கு பெயர் சூட்டுகிறேன். அறிவழகன் அறிவழகன் அறிவழகன்.
வாழ்க வாழ்க.
இதோ பாருடா, அம்மா நான் உன்னை எப்படியாவது கஷ்டப்பட்டு உன்னை பெரிய அளவுக்கு படிக்க வச்சு நான் உன்னை பெரிய ஆளா ஆக்கணும்னு ஆசைப்படுறேன். சரியா? இப்ப நான் அம்மா தாலாட்டு பாடுவேனா? அலை போலவே விளையாடும் துள்ளும் மனம்
அலை போலவே விளையாடுதே மண்மேலே லலலாலா லாலா லலலலலா.
துன்பம் வரும் வேலையிலே சிரிங்க சொல்லிவிட்டால் அல்ல வரும்
துன்ப ஒரு வேளையிலே சிரிங்க, சொல்லி வைத்தார் வள்ளுவர் சரிங்க.
துன்பம் வரும் வேலையிலே சிரிங்க சொல்லிவிட்டால் அல்ல வரும் சரிங்க. பாசம் வந்து கடிக்கையில் பயம் முதல் உதிக்கையில் தாகத்தில் பொங்கி வரும் சிரிப்பு. தென்புறத்தில் இனிப்பு மேற்புறத்தில் கசப்பு, பட்டினத்தார் கையில் உள்ள கரும்பு, பட்டினத்தார் கையில் உள்ள கரும்பு.
நான் சிரிக்கிறேன்.
சிரிக்கிறேன் சிரிப்பு வரல, அழுகிறேன் அழுகிறேன் அழுகே வரல.
நீராலே கோட்டை கட்டி நிலத்தை மட்டும் நடுவில் வைத்து நிலையில்லா வாழ்வை தந்த விமலன் அவன் எங்கே? கண்ணுக்கு தெரியாத கடவுளை தேடி சென்ற ஆண்டோடு சான்றோடு யாரால யாரால யாராலும்
ஏன் ஜெயிப்படா ஏந்திரா
யாராலும் யாராலும் என்னக்கா ஒரு மனிதனுடைய வாழ்வாதாரம் அப்பா என்ற மூன்றெழுத்தில் ஆரம்பித்து அம்மா என்ற மூன்றெழுத்தில் கொண்டு சென்று அம்மா வயிற்றில் அழகான உருவத்தை கொடுத்து அன்னை அவள் அவதிப்பட இந்த அவனியிலே ஒருவரும் பிறக்க செய்கிறார். பிறந்து வளர்ந்து வாலிபம் தரித்து மனைவி என்ற துணையை கொடுத்து குடும்பம் என்னும் பாரத்தை நம்மை சுமக்க வைக்கிறார். குடும்பத்தின் அடையாளமாக திகழ வேண்டும் என்பதற்காக பிள்ளைகளை பெறச் செய்து பிறந்த பிள்ளைகள் மீது பாசம் என்னும் மலையில் நாம் அனைவரையுமே பிணைய வைக்கிறார். துளி நீரினிலே பிறக்க வைத்து நிலத்திலே வாழ வைத்து கடைசியில் நெருப்பிலே இருந்துவிட நிலையில்லாத வாழ்க்கைடா. இதை நினைத்து பார்த்தால் ஒவ்வொரு மனிதனும் பறந்து கிடக்கும் இந்த உலகத்தில் தமக்கு என்று எதுதான் சொந்தமாடா? சத்தியமா எதுவுமே கிடையாது. உரைத்த ஒவ்வொரு வார்த்தையும் பட்டினத்தார் வாக்கு பொன் வாக்குகளாகுங்க. அப்படியாப்பட்ட இந்த ஊர்ல ஏதோ வீடு போண்டு காடு வாவான்னுங்குது. காட்டுல ஒரு சில காஞ்சி போன மரங்களை வெட்டி ஏதோ பொழப்பு நடத்துகிற சண்டாளி முண்டை அஞ்சு பொழுதா போது உச்சி பாய போச்சு. உன்ன சோறு ஏத்துன்னு வரோம், உன்ன ஆளை காணோம். வா தம்பி வா, பொண்டாட்டி வரல, உன்ன ஆளை காணோம்.
யாரு பொண்டாட்டிண்ணா?
ஐயோ ஏன் பொண்டாட்டியா?
அப்படியா? எங்க அண்ணிய சொல்லுங்கண்ணா.
அண்ணி நான் இது பொங்க மாத்து மேல படுக்கிறேன், வந்தோன்னா கொஞ்சம் அண்ணங்க தான் படுத்துக்கிறான்னு சொல்லிட்டு பார்த்து கொஞ்சம் அனுப்பு.
சரிண்ணா. அண்ணா, அது பொங்க மரமா இது?
ஐயோ ஐயோ இதெல்லாமா ஒரு கேள்வி. அத்தை மரமோ பொங்க மரமோ நான் இப்படி படுக்கிற பார்த்து அனுப்ப.
அண்ணா, நீங்க கவலைப்படாதீங்கண்ணா.
நான்
அண்ணி வந்தாங்கன்னா நான் பார்த்து சொல்லி அனுப்புறேண்ணா.
அதை பார்த்து சொல்லி அனுப்புற படுக்கிறேன்ட்டு.
கதிரவன் நின்ற மைந்தன் அதிக பலமுடையோன்,
எல்லாம் செய்யறாங்க பாரு.
கதிரவன் நின்ற மைந்தன் அதிக பலமுடையோன்.
அடே தம்பி பீமர்சா,
பீமச்சேனம்மா பிரபு
பீமர்சாடா, அடே காவலா கஜகோல் பாண்டியா,
கஜேந்திர
நான் யார் என்று வைக்க தெரிகிறதா?
விளக்கம் சொன்னால் தெரியும்.
நான் கதிரே மைந்தா.
அதிக பலமு ஐயோ
அதிக பலமுடையோன்
கர்ணமகா ராஜா
பிரபு.
தசரத சக்கரவர்த்திக்கும் கைகை அம்மனுக்கு மகனாக பிறந்தவன்.
ஆஹா,
என் பெயர் தான் கர்ண மகாராஜா. தத்தி தத்தி தத்தி.
உன் பேரு கரண் மகாராஜா தத்தின் தத்திமா?
எங்க வாதியெல்லாம் எப்படிதான் கட்ட கட்டினா நாங்களே தெரியல.
நான் சொன்ன
தசரத சக்கரவர்த்திக்கும் கை உங்க அம்மாளுக்கு தான்.
அப்ப ராமர் யாருக்கு பிறந்தாரு?
ஐயோ எப்பா
எல்லாரும் அவங்க அம்மாவுக்கு தம்மா பிறப்பாங்க.
ஒரு சுத்தியா சுத்தம் முடியல என்னாலும். நம்ம வாத்தியாரெல்லாம் எப்படித்தான் கட்ட கட்டி ஆடுறாங்களோ எப்பா சாமி. வெல்டி வர அடிக்கிறாங்க அதுல. நம்மளால முடியலப்பா. உலகிறார் எங்க அண்ணா விட்டு பாரு இப்போ அப்படியே சொல்லுவாரு. ஆமா, நான் ஆட்சிக்கு வந்தனுடைய என்னுடைய ஆட்சியில் ஏதாவது குறைகள் இருக்கிறதா? குறைகள் இருக்கிறதா?
மொத்த ஜிலேபி தாங்க இதுமா.
மாதம் மும்மாறி மழை பொழிகிறதா?
மழை நல்லா எல்லா இடத்துலயும் பெஞ்சிருக்கு, சேமமா இருக்கு, நல்ல விவசாயம் சிறப்பா நடந்துட்டு இருக்குமா.
நான் ஆட்சிக்கு வந்தனுடைய மாமா எங்க பாரு, புள்ள கொடு. என்ன பேச ஆரம்பிக்கல மாமா. நான் ஆட்சிக்கு வந்தனுடைய என்னுடைய ஆட்சியில் பெண்ணாக பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு நல்ல நாள். ஆளுக்கு 2 கோடி பெண்களுக்கு இலவசமா கொடுங்க.
ஏம்மா ஆம்பளை குடிச்சிட்டு அமலம் பண்றது போதாதா? பெண்களும் குடிச்சிட்டு அமங்கலம் பண்ணுமா?
குடிமக்களே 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 என்று எதற்காக உரைக்கிறார்கள்? என்னுடைய ஆட்சியில் குடியும் கொடுத்துற மாதிரி தான் குடும்பம் நன்றாக இருக்கும்.
ஆஹா,
அதனால பியூரா காய்ச்சி மூளை காட்டுறது வாங்கி வந்துக்கிறேன்.
அடப்பா சாமி,
காசுனாரு.
உனக்கு பொண்ணா போற காட்டுதான் ஃபர்ஸ்ட் பையன் மறந்துட்டான். வந்ததுல பாக்குறேன் என்ன போய் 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 சவுண்ட் வருது. என்னாலே தெரியலடி அம்மா.
கீபோர்டுமா?
வேலை போறது அந்த வச்சுக்கிட்டு 10:30 மணி வந்து பொழுது விடி போகுது. எல்லாம் நல்ல நாள் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு போகலான்னு பாக்குறாங்க. போய் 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 ஆயிட்டுக்கிட்டு.
ஆ
மாமா புள்ள கொடு மாமா.
என்னம்மா? ஐயா என்ன அடிச்சார் இல்லையா ரஜா?
எனக்கு எல்லாம் தான் புள்ள கொடுக்கணும்.
மிருதங்கார மிருதத்துல வச்சுக்கிறேன் ப்ரோ, வாங்கி ஓடு.
இங்க மட்டும் வேகமாடி, அங்க போய் மெதுவாடி. மிருதம் அதுக்கே கோவம் வந்துச்சு.
அது நல்லா சொருகணும். ஆமா, மிருகத்தெல்லாம் முடியாது கட்டி வைக்க உயிரை எடுத்துக்கிறீங்க.
மிருகம் இல்லம்மா, இங்க மட்டும் அடிக்கிறதுக்கு வேகமா வர, அங்க மெதுவா போய் நிக்கிற அப்படியே.
என்ன அப்படி பொறுமையா போறோம்.
பக்கத்தூர் வேறன்றதுனால தான் பொறுமை அடிக்கிறார்.
வேகமா அடிக்கிறேன்.
வேகமா அடிக்கிறார் உங்களுக்கு.
ஆமா
நான் அடிக்கிறப்பா, அது அடிக்குதுவா வேகமா.
ஆமா, என்னது இது?
மிருதங்கம்மா.
ஏதோ ஒரு சாமி கொடு மாமா. புள்ள கொடு மாமா, புள்ள கொடு மாமா.
இருமா, இப்பதான் டீ குடிச்சிக்கிறாரு.
நீ கவலைப்படாதம்மா, நான் உனக்கு கொடுக்குறேம்மா புள்ள.
ஐயோ, அதுக்கு தானே வந்துக்கிறேன். நான் எம்மா ஐ வாங்குறேன், ஐசரி ஆய் மேரிக்கிற பாரு.
ஐஸ்வர்யா ஆயம்பா.
வா ஐஸ்வர்யா ராயம்மா
நவாபாளத்துல ஒரு பொண்ணு, நவாபாளத்துல ஒரு பொண்ணு கூட என்ன மாதிரி இருக்க மாட்டாங்க. என் பல்லு பாத்தி வருவாங்க.
ஆனா இந்த பல்லு தாம்மா உனக்கு வந்து செட் ஆயிடுச்சுமா.
மாமா புள்ள கொடு மாமா.
அம்மா இப்பதான் நான் சொன்னேன், புள்ள கொடுக்குறேன்னு சொன்னேன்.
ஆ ஆ, எனக்கு அது ஆ ஆ ஆ, நல்லா படிக்கிறானா?
அம்மா என் புள்ள இருக்கிற ஆதி ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான், சூப்பரா படிப்பான்.
என்ன மாதிரியா?
போன் அடிக்க போறியா போன்னு கேக்குறான். போன் பண்ணி
எல்லா சப்ஜெக்ட்லயும் 100க்கு 100 மார்க் வாங்குறான்.
என்ன மாதிரி அறிவா இருப்பானா?
உன்ன மாதிரியே இருக்கிறான்மா அவன்.
சொல்பா, நான் எம்மா சொல்பா தெரியுமா?
உன்ன மாதிரியே எல்லாம் பக்கவா இருக்கிறான்மா.
என்ன வீடியோ எடுக்கிறதுக்குனே வராங்க.
ஏமா அவனை கொடுக்குறேன்
எனக்கு அந்த புள்ள வேணாம். அந்த புள்ள பேரு என்ன?
ஆதி.
புள்ள பேரு ஆதி, அப்ப பேரு மூளைக்காட்டி ஜோதி. ஆட்டா யாத்தா. என் புள்ள, என் புள்ள, ஐயோ அம்மா, என் புள்ள தான் கட்டிக்குது. என் செல்ல தான், என் செல்ல குட்டி. அம்மா எங்கடா போன அம்மா விட்டு? ஏன்னா ரெண்டு பக்கமா பிரிச்சு வச்சுட்டாங்க உன்ன. என் செல்ல பையன்,
மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏற தூக்கி வயக்காட்டே போட்டு பாடு பண்ணி
செல்ல பையன், ஏ பண்ணி பையன், ஏ ஜாகிரி, ஏ லட்டு, ஏம்மா
ஐயோ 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 பயிறு பயிறு.
பேச்சுக்கார பேச்சுக்கார பையன், பேச்சுக்கார பையன், எனக்கு போய் மயிர் மயிர் பேச்சுக்காரன்.
ஐயோ நான் பைத்தியமா?
நீ தான் பைத்தியம்.
அட கடவுளே, ஐயோ
ஆச்சு போடுவா, ஆச்சு போடுவா.
சுதுவாதி தெரியாத சூரிய நாராயணா தெய்வமே, நீங்க எல்லாம் கோயில்ல தாங்க இருக்கீங்களா இல்ல கும்பலா லீவ் போட்டு மாட்டா சும்மா சொல்லி போட்டீங்களா தெரியலையே. பைத்தியங்களை வந்து மாட்டீங்களே நானு. ஐயோ ஐயோ
நான் பண்ற மாதிரி பண்ணீங்கன்னா வச்சிருப்பேன்.
பண்ணு.
ஏன் நீ பண்ற மாதிரி அவரு ஏம்மா பண்ண?
நான் பண்ற மாதிரி பண்ண பண்ணணும்.
ஐயோ ஐயோ கிரக நிலை சரியில்லை பொழுதுற ஆண்டவா.
நான் பண்ற மாதிரி நீ பண்ணணும். ஆச்சு போடுவா.
என்ன பண்ற பண்ற பண்ற
ஆ ஆ ஆ
பண்ற பண்ற.
ஆ.
உனக்கு பாட்டு நல்லா வரும். அது வேணாம், அது ஆயு, அது வேணாம், ஆயு நம்ம வேற மாதிரி பண்ணலாம்.
அது ஆயா. ஐயோ ஐயோ, சிவராத்திரி அதுவோ இன்னைக்கு தான் எனக்கு சிவராத்திரி போல இருக்குது கடவுளே.
பண்ணவே தெரியல. நான் அம்மா சூப்பரா பண்றேன். பயணி மேல அம்மா அது வருது இல்ல, உனக்கு பேச்சு பிடிச்சிட்டு இருக்குது. உனக்கு உனக்கு தான் பேச்சும்.
எனக்கு பைத்தியம், எனக்கு கிருத்திகை அமாவாசை பௌர்ணமி வந்து எங்க அட்டிக்கு ஆகாது, பைத்தியம் முடிச்சு உனக்கு.
நானே பேச்சா
நான் தான் பைத்தியம்.
என்ன கவர்னே தெரியல.
ஐயா
ஐயோ ஐயோ மாமா
கடவுளே ஆண்டவா. ஏ ஏந்திர தம்பி, பைத்தியம்டா பைத்தியம் பைத்தியம்டா. நான் பைத்தியம், நான் பைத்தியம், நான் தான் பைத்தியம். அது பாரு என்னமோ, ஐயோ ஐயோ என்னவோ தெரியலப்பா. பாவா அந்த அம்மா என்னமோ தான் சாப்பிட்டு வச்சுங்கிற போது அது புரியாது பத்தியா? ஆமா, தூங்கிறவங்கள வாயில வை, தூங்கிறவங்கள வாயை திறந்துட்டு அந்த வாயில நுந்து. ஐயோ கடவுளே ஆண்டவா. ஆமா, லுங்கி அவுத்து விட்டுரு, இன்னும் சௌகரியமா போடுவோம் உனக்கு. மா பைத்தியா பைத்தியா.
சிவராத்திரி அன்னதானம் கொடுங்க.
ஆமா, வீட்டுல எட்டாவது கொடுக்குறாங்க. பாவம் அந்த அம்மா எங்கேயோ என்னவோ தூக்கத்துக்கு வச்சிருந்து பொழுது அது பிடிக்கிச்சா? கடவுளே ஆண்டவா. வா கோயந்தா, வா வா.
மாமா மாமா தூக்கத்துல ஏன் என்ன ஆச்சு விட்டா?
மாமா வா. அதுக்கு தெரியல.
மாமா ஏன் யாரும் இல்லை, முன்ன கூட அவர் கொடுக்குற நிலைமை இல்லை. முன்னு முடிச்சுக்கிறாரு அவர் மாமா.
வா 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 வா. ஐயோ கடவுளே, கிரக நிலை சரியில்லடா எப்பா ஆண்டவா. அவங்க வாய் தர்றா, வாய் தர்றா, வாயில போட்டுக்கணும்.
வாய் போட்டுக்கோ. நல்லா நாலு படிப்பு வரும், நல்லா நல்லா படிப்பீங்க.
ஆமா, படிப்பு வரும். அவன் வாயில போன மூக்கல போடுற போத்த பாரா.
கொஞ்சம்
நல்லா வாய் திறக்கிறான்டா ஆளுடே.
நீ கொஞ்சம் போட்டுக்கிறேன். தக்காளி பெத்து தத்துக்குச்சு பண்ண வரணும்.
அவன் பத்தினே சிரிச்சுங்கிறான் பாரு. அவன்
இந்திரா ஏந்திரா. எங்கிருந்து வர தூக்கம்? 50,000 ரூபாய் கொடுத்து ஆடு வந்து இப்படி தூங்குறதுக்கு வந்தீங்க.
இந்த வர வாயை தந்துக்கணும். ஆ வாயில வை. ஆத்தர்றா ஆத்தர்றா. எப்பா எங்க போச்சு ஒரு மம்டி அந்த பல்லு.
எங்க அம்மா கொடுத்தது 10 ரூபாய்.
ஆமா, 999 ரூபா கொடுத்து அம்மா நானும் வர மாட்டேன். ஐயோ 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 அம்மா. வா வா.
நான் யார் தெரியுமாப்பா?
யாரா யாரா
நான் யார் தெரியுமா? நான் யார் தெரியுமா?
யாரு யாரா?
நான் வந்து நான் டீச்சர். நான் டீச்சர்.
டீச்சரு. சரி, நான் நீ சொல்ற மாதிரியா?
ஆமா, நான் சொன்ன மாதிரி நீ சொல்லணும். ஆமா.
நான் சொல்லு.
God bless mummy.
God bless mummy.
அப்படி பண்ணக்கூடாது. கை காட்டு. மரியாதைக்குது, மரியாதைக்குது.
ஐயோ,
வாட்டர் என்ன வேணும் உனக்கு?
அது வேணாம்.
ஆ நல்லா உள்ள ஐயோ, God bless mummy.
God bless mummy. God bless daddy.
God bless daddy.
God bless teacher.
God bless teacher.
Help me always make them happy.
நாங்க தான் பைத்தியம்னு பார்த்தா அவன் பார்த்தா கதை சுத்தமான பைத்தியம் போடுது.
பைத்தியம் பிடிக்குது. பைத்தியம் பைத்தியம் பிடிக்குது.
கம்முன்னு இருக்க மாட்டியா? உட்காந்துக்கணும் கம்முன்னு.
மா பாரு, எனக்கு பிடிக்காது. இன்னைக்குலேருந்து உனக்கு பிடிச்சிச்சு.
அவனுக்கா? ஐயோ, அதான் ஆடிங்கண்ணா மாமா. இல்ல, நான் டீச்சர் இல்ல.
ஆ டீச்சரு யாரு?
நீ யார் தெரியுமா? டு அப்படிதான் சொல்லணும்.
டுட்டு. ஐயோ, மம்ப பிடிச்ச வேலை பழக்கத்துல பட்டுற போகுது.
இப்ப ஸ்டைலா I know a base.
ஸ்டைலா. I know a base.
நீ லெஃப்ட் தான் நின்னுங்கிற.
உன் பேக் தூக்கு, பேக் தூக்கல, அப்படிலாம் பண்ணக்கூடாது.
ஐயோ, யார்
பேக் தூக்கல.
அதுக்கு என்ன பண்ண சொல்ற?
I know a base, a lovely face, as full of beauty.
I know a base, a lovely face, Apple beauty,
ஃபுல்லா குடுக்கத்துல 24 மணி நேரமும் அது ஃபுல்லா பியூட்டி.
apple beauty.
ஆசிய பேஸ்.
இல்ல தெரியாதான் கேக்குறேன். நாங்க பைத்தியமா இல்ல நீ தான் பைத்தியமா?
எனக்கு புள்ள கொடு மாமா, எனக்கு புள்ள வேணாம், எனக்கு புள்ள கொடு மாமா.
ஐயோ ஐயோ, இது என்ன கடையில விற்கிறதா? இது ஒரு 2 ரூபா 3 ரூபா கொடுத்து வாங்குறது புள்ளதானே? வர சிஷ்யா, ஏய் சிஷ்யா, எங்க போறா? இங்க வா, இங்க வாயா, வாமா, வா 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 ராஜா, ஒன்னும் தப்பில்லை, வா, இதை பாத்துட்டு போ, வா வா, மேல வா, மேல மேல வா,
ஒரு எடுத்துனா நான் குச்சி செத்துட்டு போறாங்க.
மேல வா, மேல வா, வா மேல வாயா.
நோ.
டே அண்ணி என்ன பண்ணா?
நம்ம இந்தியா
நம்ம அண்ணி, டேய் உனக்கு அண்ணிடா, என் பொண்டாட்டிடா. என்ன பண்ணா? சாப்பாடு எடுத்து வாடி சொன்ன மாதிரி மசாலா கஞ்சியை தந்தடா பையன்.
மசாலா கஞ்சி.
இந்த ரம்ஜான் பண்டிகை இஸ்லாமியர்கள் முஸ்லீம்லாம் போ கொடுப்பாங்கல்ல, மசாலா போட்டு பெருங்காயெல்லாம் போட்டு அந்த கஞ்சியை தந்தா 2 கிளாஸ் நான் குடிச்சுட்டேன், உனக்கு 2 கிளாஸ் வச்சுக்கிறேன், கூடவே கெட்டாரங்க ஊறுகாய் இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ.